தமிழ்நாடு காமராஜர் இயக்கம் நடத்தும் முப்பெரும் விழாவில் நான் கலந்து கொள்ள என்னை அழைத்த ஐயப்பன் அவர்களுக்கும் OVK Venkatesan அவர்களுக்கும் இன்பராஜ் அவர்களுக்கும் துரை அவர்களுக்கும் வெங்கடாச்சலம் அவர்களுக்கும் மருதையன் அவர்களுக்கும் சேகர் அவர்களுக்கும் கந்தசாமி நாடார் அவர்களுக்கும் சாபதி அவர்களுக்கும் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் பெருமாள் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் இனிய பஜி முகமது அவர்களுக்கும் நலன் டிவி அவர்களுக்கும் இங்கு பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டு நடுவராக வீற்றிருக்கும் அண்ணன் குமரி மகாதேவன் அவர்களுக்கும் தாத்தாவை பற்றி அவர் செய்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழ் போற்றப்படுகிறதா இல்லை புறக்கணிக்கப்படுகிறதா அந்த தலைப்புல இப்ப பேச போறாங்க. அதை நம்ம எல்லாம் கேட்க போறோம். இப்ப இருக்க சூழலுக்கு எது தேவையோ, நம்ம எதை இழந்துட்டு இருக்கோமோ, எதை தேடி ஓடிட்டு இருக்கோமோ, அதை பத்தி ஒரு நல்ல ஒரு பட்டிமன்றத்தை இந்த நேரத்தில் எடுத்து பேச, இந்த ஒரு செயலை எடுத்து செய்யணும்னு நினைச்ச இந்த குழுவிற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது 123வது பிறந்த நாள் விழாவை நம்ம இங்க எல்லாமே சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா சிறப்பா கொண்டாடிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல அவருக்கு களங்கம் விளைவிக்கும் வழியில் சில விஷயங்கள் பேசப்பட்டு ஒரு 3 நாட்களாக அவருக்கு இழுக்கு ஏற்படும் விதத்தில் சில பேர் சொன்ன வார்த்தை, சில பேர் இல்ல ஒருத்தர் சொன்ன வார்த்தை பெருமிதமாக பேசப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் உண்மையான காங்கிரஸ் பற்றாளர்கள், காமராஜர் தொண்டர்கள் கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க, இன்னும் பதில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன பண்ணலாம், சரி கடந்து போகணும்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவர் சொன்ன செஞ்ச விஷயங்களை நம்மெல்லாம் நமக்குள்ளேயே ஷேர் பண்ணி பெருமிதம் பட்டுக்கணும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். நான் அவங்க வீட்டு குடும்பத்துல ஒருத்தியா இந்த இடத்துல நான் உங்ககிட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பெருந்தலைவர் அப்படின்னும் போது ஐயா அவர்கள்லாம் பேசினாங்க. சின்ன வயசுல அவருக்கு வந்து குலதெய்வமான பேர் வந்து காமாட்சி என்ற பெயரோட சேர்ந்து ராஜான்றது அழகா செல்லமா அழைத்த ஒரு குழந்தைக்கு ஒட்டுமை அப்படி சேர்த்து காமராஜ் என்ற ஒரு பெயரை காலப்போக்கில் அப்படியே பேச வந்து பெருந்தலைவர் காமராஜராக நமக்குள் உலா வந்த ஒரு பெருமை பெருந்தலைவருக்கு சேரும்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர் வாழ்ந்த காலத்தில் எந்த அளவுக்கு எளிமையான ஒரு நல்ல மனிதராக மக்களிடம் நாட்டுக்காக என் நாடு என் நாட்டு மக்கள் இது மட்டும்தான் அவரோட எண்ணமும் மூச்சாகவும் கனவாகவும் மட்டும்தான் இருந்தது. மற்றபடி அவங்க பெத்தவங்களா இருக்கட்டும், கூட பிறந்த தங்கையா இருக்கட்டும், அதெல்லாம் பெருசா தெரியல. இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஏசின்ற ஒரு விஷயத்த சொல்லும் போது மறுபடியும் மறுபடியும் எங்க பார்த்தாலும் ஏசியை பார்க்கும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் வருது. என்னதான் சொல்லி கடந்து போனாலும் நான் இந்த 2-3 நாள்ல 20 சேனலுக்கு மேல நான் இதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அந்த ஃபேமிலில இருந்து வந்ததுனாலயோ என்னவோ எங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்ததுனாலயோ அது சொல்லும் போது ஒரு சங்கடம் நிலவும். ஏன்னா பாட்டி வருவாங்க வீட்டுக்கு, தாத்தா முதலமைச்சரா இருக்கும்போது திருமலை பிள்ளை வீட்டுல, நாங்க சென்னையில தான் நாங்க இருந்தோம். அதாவது நான் எந்த முறையில சொந்தம் அப்படின்னு சொன்னா பெருந்தலைவர் காமராஜருடைய அப்பா குமாரசாமி நாடாரும் அவருடைய கூட பிறந்த தம்பி சங்கரலிங்க நாடார், அந்த சங்கரலிங்க நாடாருடைய மகன் அண்ணாமலை நாடார், அந்த அண்ணாமலை நாடாரோட பேத்தி தான் நான். ஸோ சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க அந்த வழியில தான் நான் காமராஜருக்கு பேத்தியாக இருக்கேன். ஸோ எங்க வீட்டில் எல்லா ஃபங்க்ஷன்லையும் தாத்தா வந்து கலந்துருக்காங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே. அதே மாதிரி நாகம்மாவோட பிள்ளைங்க யாரையுமே கிட்ட சேர்த்துக்கிட்டதில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் விருதுநகர்ல இருந்தாங்க, அவங்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும், இங்கே யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க தாத்தா. அதே போல இங்க அந்த தம்பி மட்டும் இருந்தாங்க, அந்த ஃபேமிலி இருந்துச்சு. இவருக்கு ஏதாவது தேவைன்னா நாங்கள் கொண்டு போய் கொடுக்கறது, அவரோட கையிருப்பு குறையும் போது கூட எங்க தாத்தா கிட்ட 5-10ன்னு வாங்கிக்குவாங்க. ஸோ அடுத்த மாசம் நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கும். ஆனா தாத்தா வாங்கின சம்பளம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? வெறும் 1120 ரூபாய் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது அவருக்கு தேவையானவங்க பார்த்தா வீட்டில் பொம்பளையால் யாரும் கிடையாது. அப்போ அவருக்கு சமைக்கணும். ஸோ வைரம்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய். அதுக்கப்புறம் டிரைவர் கண்டிப்பாக ஒன்று வேணும். அந்த டிரைவருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே கொடுத்தாங்க. அதை வந்து எனக்கு தேவையில்லை, கவர்மெண்ட்லேருந்து எனக்காக போடுறவன் எனக்கு தேவையில்லை, மக்களோட பணம் எனக்கு செலவு பண்ணக்கூடாது எந்த இடத்துலையும் சொல்லி அவர் வாங்கும் சம்பளத்தில் அந்த 1120 ரூபாயில் அந்த 120 ரூபாய் அந்த டிரைவருக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு இங்கேருந்து 120 ரூபாய் மாசமானா அவங்க அம்மாவுக்கு போய் சேரும். மீதி இருக்கும் பணமானது தாத்தா கிட்ட இருக்கும். அந்த பணமானது கூட அண்ணா அவர் பேர் என்ன? தாமோதரன். தாமோதரன் கிட்ட வந்து சத்தியமூர்த்தி பவன்ல கொடுத்து வைப்பாங்க. இந்த பணமானது எதற்கு அப்படின்னா, யாரும் படிக்க சிரமமா இருக்க பிள்ளைங்களுக்கு, மருத்துவ செலவு இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு தேவையாகும் போது அது சரியா இருக்கான்றதை பரிசீலனை பண்ணி தான் கொடுப்பார். சும்மா வந்து யாரும் கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டார். அவங்க வந்து பணம் வேணும், ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னா உடனே அந்த ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஃபோன் பண்ணி கேட்டு இந்த குழந்தைக்கு தேவையானது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த உதவியை கொடுப்பார். அதுக்காக அந்த பணத்தை வச்சிருப்பார். மற்றபடி தேவையில்லாம அந்த செலவை செலவு பண்ண மாட்டார். அவர் நினைச்சாருன்னா எனக்கு ஏசி வேணும்னா அங்க இருக்க தொண்டர்கள் யாருனாலும் போட்டு தருவாங்க. ஏன்னா நம்ம காங்கிரஸ் பேர் இயக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையார் கட்சின்னு சொல்லுவாங்க. வியாபாரிகள் நிறைந்தவங்க, நிறைய பிசினஸ் பண்றவங்க. அப்படிதான் சொல்லணும் அப்படின்னா தாத்தா மேல இருந்த பற்றுதல், காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மேல அப்ப இருந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, அதன் பேரில் எத்தனை விதமான சொத்துக்களை தாத்தா கிட்ட கொடுத்தாங்க. இது வந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதே மாதிரி போற இடங்கள்லாம் பணங்கள் கொடுப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சு இன்னும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் எத்தனை கோடி சொத்துக்கள் இருக்குன்றது அளவே இல்லாததுதான். இதெல்லாம் யாரால் உருவாக்கப்பட்டது? அவர் இதெல்லாம் வச்சுட்டு தன் தாயை வீட்டுக்கு கூட்டு வந்து ஏகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கலாம். ஏன் ஒரு ரூம்ல மட்டும் ஏசி போடணும், வீடு ஃபுல்லா ஏசி போட்டுக்கலாம், யார் கேட்க போறா? கண்டிப்பா அதான உண்மை. அவங்க தங்கச்சின்னு இருக்காங்க, தங்கச்சி பிள்ளைங்களெல்லாம் இங்க கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு உண்டான வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஏன் செய்யல? அதுதான் பெருந்தலைவர் காமராஜர். ஸோ அம்மா இங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா அம்மாவை பார்க்க 10 பேர் சொந்த பந்தங்கள் வருவாங்க. காஃபி தண்ணி போட்டு கொடுக்கணும். நீங்க வந்தனா எனக்கு தேவையில்லாத தலைவலியா இருக்கும். ரெண்டாவது, இங்க வரவன் நான் காமராஜர் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு என்னோட மொபைலை எடுத்து சொல்லட்டுவான். சொல்லட்டிட்டு நான் காமராஜர் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத மிஸ்யூஸ் நடக்கும். அப்ப இது தேவையில்லாம எனக்கு தலைவலி ஆகும். என்னோட அரசாங்கத்தில் என் குடும்பத்தாரால் தலைவலி வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தார் பெருந்தலைவர் காமராஜர். ஸோ அதன்படியே அப்படி வாழ்ந்து மறைந்த ஒரு பெரும் மாமேதைன்னு சொல்லலாம். அவரை சொல்றதுக்கு வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எங்க குடும்பத்திலேயே சொல்லணும்னா அவங்களோட தங்கை மகன் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா மதிப்பெண் வந்து குறைவா இருந்துச்சு. அப்ப வந்து எங்க ஆச்சப்பா கிட்ட வந்து நாகம்மாவோட மகனையும் நாகம்மாவும் வராங்க. எங்க ஆச்சப்பாட்ட வந்து கேட்கறாங்க அண்ணாமலை நாடார் கிட்ட, இல்ல அண்ணன் இந்த மாதிரி இப்ப அண்ணன் கிட்ட போய் கேட்கணும், அண்ணன் நினைச்சா சைன் பண்ணா காலேஜ் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்ன வம்புல மாட்டி விட போற, போனா அண்ணன் கத்துவாங்க, நான் வரமாட்டேன், நீங்களே அப்படி சொன்னா நான் எப்படி போறது அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு போய் கேட்கறாங்க. கேட்ட அடுத்த செகண்ட் மார்க் வாங்கி பார்த்தாங்க. மார்க் ரொம்ப குறைவா இருந்துச்சு. முதலமைச்சரோட தங்கச்சி பையனுக்கு சீட்டு கொடுத்தா படிச்சு நிக்கிறவனுக்கு எவன் கொடுப்பான்?
அது சரியா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நான் அதுக்கப்புறம் நான் நல்லா படிக்கிறேன். நீ நல்லா படிக்கணும்னு நினைச்சா முதலே நல்லா படிச்சிருக்கணும். இப்போ உன்னோட சீட்டு வீணா போச்சுன்னா இந்த வருஷம் படிச்சு நின்ன கதை என்ன ஆகும், அவன் கதை என்ன ஆகும், அவன் குடும்பத்தோட கதை என்ன ஆகும்? அதனால உன் மண்டைக்கு என்ன ஏறுதோ அதை படிச்சு நீ தெளிவாயிருக்கோ. அதனால இந்த இடத்த வந்து நான் கொடுக்க மாட்டேன். அதனால வந்து தான் தேவைக்கு வந்து காமராஜர் வந்து மாத்தி அமைச்சுக்கிட்டான்ற ஒரு வார்த்தை நாளைக்கு வரலாறில் பதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். ஸோ இது எங்க குடும்பத்துல நடந்த விஷயம் இது எல்லாமே. ஸோ பாட்டி வந்து அவங்க வீட்டுல வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ முறை சண்டை மகனுக்கும் தன் தாய்க்கும் நடந்தது. ஏன் ஒத்த அம்மா தான் வச்சு பார்க்கணும்னா பார்க்கலாமே, ஏன் அத்தை அவ்வளோ பெரிய வீட்டில் வந்து உட்கார வைக்கிறதுக்கு இடம் இருக்காதா, அவங்க என்ன பெருசா சாப்பிட போறாங்க? ஆனாலும் தன் தாய் கூட இருந்தா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத ஆசைகள் வரும். அம்மா ஏதாவது சொல்லும் போது நமக்கு யோசனைகள் மாறும், அம்மாவை பார்க்க வரவங்க சொல்லி கொடுக்கும்போது வேற சிந்தனைகள் மாறும். இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பெத்தவளை கூட தள்ளி வைத்த உத்தமர் தான் பெருந்தலைவர் காமராஜர். இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு கவுன்சிலர் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கூட ஒரு 10 பேர் வருவாங்க, என்ன விதமான கார்ல வருவாங்க, அவங்க இருக்க வீடு எப்படி இருக்கும், இப்படிதான் இருக்கு சூழல். ஆனா 9.5 ஆண்டு காலம் வாழ்ந்து மறையும் போது வெறும் 110 ரூபாயும் வெறும் 4 சதர் வேட்டி சட்டையும் மட்டும்தான் இருந்துச்சு. ஓட்டாண்டியா தான் நின்னார். நீ என்ன பண்ணுவ அப்படின்னா ஒரு ஒரு முறையும் சொல்லும் போது தன் பிள்ளைகளுக்கும் எங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கும் சொல்ற விஷயம், தாத்தா நல்லா படி, நீ படிச்சன்னா உன்னோட படிப்பை எவனாலையும் எடுத்துக்க முடியாது, உன்னோட குடும்பமும் உன்னோட நாடும் சுபிட்சமாக இருக்கும், உன்னோட விஷயம் வந்து உயரும், உயரும் போது நீ பெரியவனா தெரிவ, அதனால யாருக்கும் நீ கை கட்டி நிக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க பாரு, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கு, எவனோ ஒருத்தன் டிக்கெட் போடுறான், எவனோ ஒருத்தன் சோறு வாங்கி கொடுக்குறான், எவன் வீட்லயே நான் தங்கியிருக்கேன், இந்த பதவி போயிடுச்சுன்னா எல்லாமே ஓடி போயிடுவான், அதனால இது எனக்கு தேவையில்லை, நீங்க நல்லா படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு, படிப்பு மட்டும்தான் நமக்கு நம்மளை உயர்த்தி பிடிக்கும் அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் சொன்னதுதான் செயல்படுத்தியும் காட்டினார் நாட்டு மக்களுக்கும் நாட்டு குழந்தைகளுக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மாமேதைக்கு நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க பெருந்தலைவரை வந்து இப்படி எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுனா அவர் வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன்லாம் வந்து வேற மாதிரி யோசிப்பாங்க, வேற மாதிரி யோசிச்சு அவரை வந்து மறந்து ஒரு மாதிரி இப்படியான்னு சொல்லி இழிவா நினைப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இது இப்ப கூட என்ன ஆச்சுன்னா 123வது பிறந்த நாள் கோலாகலமாக எல்லா மாவட்டங்களிலும் நடந்த கையோடு இந்த விஷயம் வந்தவுடன் இன்னும் அவர் புகழை யங்ஸ்டர்ஸ்ல இருந்து வளையத்தலங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாம் இதை பதிவு போட்டு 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 அவர் என்னெல்லாம் செஞ்சாரோ திருப்பி அவங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. அதனால இப்ப இந்த அரங்கம் அதிரும் அளவுக்கு நம்ம கைத்தட்டலாமா?
ஸோ நம்ம இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பேசக்கூட வேண்டாம். ஒரு நல்ல ஒரு மாமனிதன், அந்த மாமனிதனோட புகழ் வந்து இன்று மட்டுமல்ல, என்றும் நிலைத்து இன்னும் ஆயிரம் ஆண்டு காலம் கழித்தாலும் அவர் புகழ் பாடும் என்று கூறி எனக்கு நல்ல வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
விருந்து வரலாறு ஐயப்பன் அவர்கள்.